போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் நடிக்கும் காதலிக்க நேரம் இல்லை பொங்கல் முதல் திரையரங்குகளில்.
நான் வயசானவங்க தாண்ட முடியுமா?
இப்போ எங்கே போக போறீங்க?
நான் கடைக்கு போகணும், எங்க மக வீட்டுக்கு போவோம்.
அதான் பக்கத்தில் கடை இருக்குமா?
மத்தியானம் சமைக்க வேணாமா?
ஏன் தச்சுட்டு என்னம்மா ஆக போகுது?
அப்ப அதே மாதிரி அந்த கெட்டவங்கன்னு சொல்றேன்.
பிரபல எழுத்தாளரும் நடிகருமான வேல ராமமூர்த்தி மதுரை அவனியாபுரத்தில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். மதயானை கூட்டம் படத்தின் மூலமாக பிரபலமான எழுத்தாளரான வேல ராமமூர்த்தி இராணுவத்தில் பணிபுரிந்தவர். இராணுவத்தில் இருந்து வந்து இலக்கியத்தின் மீது கொண்ட ஆர்வத்தால் எழுத்தாளராக தனது பணியை தொடர்ந்தார். அதில் வேல ராமமூர்த்தி எழுதிய குற்ற பரம்பரை, குருதியாட்டம், பட்டத்து யானை போன்ற சிறுகதைகள் வரவேற்பை பெற்றதால் தற்போது பிஸியான நடிகராகவும் வலம் வருகிறார். இது ஒரு புறம் இருக்க, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரையில் உலக புகழ்பெற்ற அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் இடம் பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் இருப்பதால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் வீட்டை விட்டு வெளியே வராத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் நடிகர் வேல ராமமூர்த்தியின் வீட்டு வாசலில் இந்த தடுப்புகள் அமைக்கப்பட்டிருப்பதால் அவர்கள் வெளியே வர முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதனால் விரக்தியடைந்த வேல ராமமூர்த்தியின் மனைவி அங்கிருந்த காவலர்களுடன் வாக்குவாதம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னுடைய வீட்டில் வயதானவர்கள் இருக்கிறார்கள், அதுபோல இன்று மாலை தன்னுடைய உறவினர்கள் வர இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இது போல தடுப்புகள் வைத்து வீட்டு வாசலை அடைத்தால் உள்ளே எப்படி வர முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பிறகு தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு அரிவாளை கொண்டு வந்து அங்கிருந்த தடுப்புகளில் கட்டப்பட்டிருந்த கயிறுகளை வெட்டி தடுப்புகளை அகற்றியிருக்கிறார். அப்போது வேல ராமமூர்த்தியின் மனைவியிடம் பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர், இன்று ஒரு நாள் மட்டும் அந்த வழியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நாளை உங்கள் வீட்டிற்கு செல்வதற்கு வசதியாக இடம் அமைத்து தருகிறோம் என்று கூறியுள்ளார்கள். அதற்கு வேல ராமமூர்த்தியின் மனைவியும் சம்மதம் தெரிவித்துள்ளார். பொதுவாக அவனியாபுரத்தில் தெரு பகுதியில் வைத்து ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறுவதால் அந்த பகுதி முழுவதும் தடுப்பு கட்டைகளால் அகற்றப்படுகிறது. பொதுமக்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து வெளியே வரும் வகையில் தடுப்புகள் வைத்திருந்தால் நன்றாக இருக்கும். ஒரு நாள் முழுக்க வீட்டிற்குள் இருந்து வெளியே வர முடியாத வகையில் முழுமையாக அடைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல அங்கு போடப்பட்டிருக்கும் தடுப்புகளை தாண்டி முதியவர்கள் செல்வதற்கு கடினமாக இருப்பதாக கூறியிருக்கிறார்கள்.
இங்க இங்க போட்டதுல இருந்து இந்த கீழே கம்பு மட்டும் போட மாட்டாங்க, ஆறு மணிக்கு போடுவாங்க.
ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கம்மா.
எப்படி போறது?
சொல்,
நான் வயசானவங்க தாண்ட முடியுமா?
இப்போ எங்கே போக போறீங்க?
நான் கடைக்கு போகணும், எங்க மக வீட்டுக்கு போவோம், ஆ மக வீட்டுக்கு போவோம், எல்லாம் போவோம்.
அதான் பக்கத்தில் கடை இருக்குமா, அதில் வாங்குங்கம்மா.
எங்க பேரன் பேத்திங்க வருங்க, இப்படி இப்ப வருங்க.
ஆ.
கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நாங்க எப்படி போறோம்? இந்த பையன் எடுத்து விட்டு உட்காந்துக்கிட்டு மத்தியானம் சமைக்க வேணாமா? மத்தியானம் சமைக்கணுமா? சமைக்கிறது இல்லையா? உங்கள்கிட்ட சொன்னேன் இல்ல.
ஏன்ட்ட சொல்லி என்னம்மா ஆக போகுது?
அப்ப அதே மாதிரி அந்த கெட்டுறவனு சொல்றேன். அந்த கெட்டிக்கிட்டு வராங்களே அவங்க கிட்டையும் சொன்னேன். அதான் அதே மாதிரி என் வீடு கட்டி ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன சொல்ல சொல்றீங்க? நாங்க மார்க்கெட்டு போகணுமா என்ன? காய் வாங்கணுமா என்ன? நீங்களா சொல்லுங்க. உங்க காய் வாங்கணும் செய்யணும். இந்த ஒரு கட்டையை இந்த ஒரு கட்டையை மட்டும் அவுத்து விட்டுட்டு சாயங்காலம் கட்டிக்கிற வேண்டியதானே?
ஏம்மா இங்கே தான் கெட்டுவா கெட்டுவாங்க, இன்னைக்கு தான் கெட்டுவாங்க வைப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, வருஷம் வருஷம் சாயங்காலம் தான் கட்டுவாங்க.
வருஷம் பூரா இங்கே தானே இருக்கீங்க.
இல்லை, வருஷம் வருஷம் சாயங்காலம் தான் கட்டுவாங்க. எனக்குள்ள இந்த இப்படி விட்டுட்டு இந்த கட்டை அந்த கட்டை பண்றதுல குடிஞ்சு போய்க்குவோம். வருஷம் வருஷம் சாயங்காலம் தான் கட்டுவாங்க.
இன்னைக்கு ஒரு நாள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.